தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தினை வெளியிடவில்லை என தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தினை விரும்புகின்றோம். இந்த முயற்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கின்றோம், அதனை ஆதரிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே உரையாற்றுகிற போது மாற்றம் சம்பந்தமாகவும் தெற்கிலே மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வேளையிலே வடக்கு மக்கள் அதுக்கு ஆதரவாக அதிலே பங்காளிகளாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றொரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்து சம்பந்தமாக பலவிதமான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதற்கு காரணம், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆன உடனேயே அவர் பதவியேற்கிற போது இதை போன்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது வடக்கு மக்கள் பங்குதாரர்களாக தன்னோடு இருந்திருக்கவில்லை என்று அவர் கவலைப்பட்டு சொல்லியிருந்தார். ஆனால் அவரை ஜனாதிபதி ஆக்கினவர்களே அவரை துரத்தி அடித்தார்கள். அப்பொழுது தெரிந்திருக்க வேண்டும், வடக்கு மக்களுடைய தீர்க்க தரிசன பார்வை சரியானதாகத்தான் இருந்திருக்கிறது என்று. மாற்றத்தை பற்றி பேசுகிற போது தெற்கிலே கடந்த 2 வருட காலமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உணர்வும் அதற்கான ஒரு முயற்சியும் நடைபெறுகிறது என்பது உண்மை. நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் 70 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்தை நான் முதல்ல கேள்வியுற்ற போது இது ஒரு இனவாத கருத்தாக நான் கருதவில்லை. திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். சில கருத்துக்கள் சொல்லப்படுகிற போது அது எப்படியாக மக்களிடத்திலே கொண்டு செல்லப்படுகிறது என்பதை வைத்து சில எண்ணங்கள் உருவாகும். ஆகையினாலே இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் முழுமையாக நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர் வென்றாலும் தோற்றாலும் அதற்கும் உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வென்றாலும் தோற்றாலும் அவர் சொல்லுகிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம். நாட்டிலே ஊழல் போன்ற விடயங்கள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.